இந்த திருநீறு என்ன, இந்த திருநீரை எப்படி அணுகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. இந்த இறை வழிபாட்டில் மூன்று நிலைகள் இருக்குது. அதில் முதல் நிலையான உருவ வழிபாடு. இது வந்து நீங்கள் வைக்கக்கூடாது, இதை வச்சா உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும், வாழ்க்கையில் வந்து இப்போ திருநீர் வச்சவங்களுக்குலாம் நிறைய பிரச்சனை வந்திருக்கு, அவங்கள பாருங்கள், அவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ இப்படி ஆயிட்டாங்க. இந்த திருநீரை பற்றின அந்த ஒரு முக்கியத்துவத்தை வந்து இந்த பதிகத்தை தவிர வேறு எதாலையும் அவ்வளோ சிறப்பாக வந்து நம்மளுக்கு உணர்த்த முடியாது. இந்த பூமியிலே உயிர்களாக பிறந்த அனைத்து பிறவிகளும் இதனுடைய முற்று எங்கே இருக்குது, இதனுடைய முடிவு எங்கே இருக்குன்னா, அதனால தான் இந்த சிவபெருமானை எல்லாரும் இந்த மாதிரி டிஸ்ட்ராயர், இந்த அழிக்கும் கடவுள் அப்படின்ட்டுலாம் இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதில் பாதி பேருக்கு அதனுடைய அர்த்தம் தெரியல. இது ஒரு சாம்பல் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது, எந்த விதமான மகிமையும் இருக்காது. எதுக்காக வந்தோன்னே தெரியாமல் பல பேர் வந்து வாழ்ந்து முடிச்சுட்டு போயிடுறாங்க. உங்கள் வேலை என்ன? இறைவனை வழிபடுவது, அவ்வளோதான். நம்ம அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இதையெல்லாம் இந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம வந்து புறந்தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும். சிவாய நம திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பல தடையை தாண்டி தான் நம்ம அந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு பாதைக்கு நம்ம போகிறோம். இந்த வாழ்க்கையில் நம்ம எண்ணிலடங்கா துன்பங்கள் துயரங்களை கடந்து தான் அந்த துன்பங்களிலிருந்து ஒரு விலக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தான் இறைவனிடத்தே சென்று நம்ம வழிபாடு செய்கிறோம். அப்படி இறைவன்கிட்ட போய் வழிபாடு செய்யும் பொழுதும் அதை சார்ந்து நம்மளுக்கு வந்து பல சந்தேகங்கள் உருவாகுது. இது மட்டும் இல்லாமல் பலர் நம்மளுக்கு பல கருத்துக்களை சொல்லி அதன் விளைவாகவும் நம்மளுக்கு நிறைய குழப்பமான மனநிலையை கொடுத்துட்றாங்க. இப்படி தான் இன்றைக்கி இந்த திருநீறு அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றின குழப்பம் நம்மள பல பேருக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த திருநீருடைய மகிமை என்ன, இந்த திருநீருனா என்ன, இந்த திருநீற்றை எப்படி பயன்படுத்தலாம், இந்த திருநீரை பற்றின சில கருத்து முரண்பாடுகள்லாம் இருக்குது, இதை எப்படி வந்து நம்ம அணுகணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த காணொலியில் நான் முழுமையாக பேசியிருக்கிறேன். இந்த காணொலியை இறை அன்பர்கள் நீங்கள் எல்லாரும் முழுமையாக பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஆன்மீகம், ஆன்மீக பயணம், நடைமுறை ஜோதிடம் மற்றும் லைஃப் கைடன்ஸ் சம்பந்தமான வீடியோக்களுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த திருநீருனா என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய மூன்று நிலைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த இறை வழிபாட்டில் மூன்று நிலைகள் இருக்குது. அதில் முதல் நிலையான உருவ வழிபாடு. இந்த உருவ வழிபாட்டில் தான் இன்றைக்கி பெரும்பாலுமான இறை அன்பர்கள் இருப்பாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஐந்து சதவீத மக்கள் வந்து இந்த உருவ வழிபாடு அப்படின்ற அந்த முதல் நிலையில தான் இருப்பாங்க.
இரண்டாம் நிலை எனப்படுவது அரு உருவ வழிபாடு. உருவத்தையும் அதனுள் இருக்கும் அருவத்தையும் பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த இரண்டாம் நிலைக்கு உயரக்கூடியவர்கள் இந்த எண்பத்தைந்து சதவீதத்திலிருந்து வெகு சிலர் தான் அந்த நிலைக்கு உயர்வாங்க. அப்படி அந்த நிலையில் ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு சதவீத மக்கள் இருப்பாங்க. இதை தாண்டி இருக்கக்கூடிய மூன்றாம் நிலையாக கருதப்படக்கூடிய அருவ வழிபாடு, அந்த ஆன்ம ரீதியாக இறைவனை வழிபடக்கூடிய அந்த மூன்றாம் நிலையில் இரண்டு அல்லது மூன்று சதவீத மக்கள் தான் அந்த மூன்றாம் நிலை அளவுக்கு உயர்ந்து போவாங்க. இந்த மூன்று நிலைகளை பற்றிலும் மேலும் ஒரு விரிவாக்கமான ஒரு காணொலியை என்னுடைய சேனலில் நான் அவசியமாக கொடுக்குறேன். நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த எண்பத்தைந்து சதவீதம் முதல் நிலையிலே இறைவனை வழிபடக்கூடிய உருவ வழிபாடில் நம்ம இப்போ தான் வந்து சாமியை வழிபாட வந்திருக்கிறோம், இப்போ தான் இறை வழிபாட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம் அப்படின்ற அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பல குழப்பங்கள் வரும். அதில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குழப்பம் என் என்ன அப்படின்னா திருநீறு அப்படின்ற அந்த விஷயத்தை பற்றி தான். இந்த திருநீறு என்ன, இந்த திருநீரை எப்படி அணுகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. சரி, நம்மளும் வந்து சாமி வழிபாட்டுக்குள்ளே வந்துட்டோம், அங்கே வந்து திருநீர் கொடுக்குறாங்க, அந்த திருநீரை வச்சுக்கிறோம். அப்போ பார்க்குறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இது வந்து நீங்கள் வைக்கக்கூடாது, இதை வச்சா உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும், வாழ்க்கையில் வந்து இப்போ திருநீர் வச்சவங்களுக்குலாம் நிறைய பிரச்சனை வந்திருக்கு, அவங்கள பாருங்கள், அவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ இப்படி ஆயிட்டாங்க அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் சொல்கிறதா. இன்ஃபேக்ட் என்னோடய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்கள் பரிமாறும் பொழுது அவங்க இது தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இறை வழிபாட்டில் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து இந்த சந்தேகத்தோடு தான் இருக்கிறாங்க. என்னோடய யூடியூப் சேனல்லையும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த காணொலியில் அதுக்கான முழு தெளிவை நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறோம். இந்த திருநீர் அப்படின்ற விஷயத்தை பேசுகிறதுக்கு முன்னாடி திருஞான சம்பந்தர் பெருமகனார் அருளிய திருநீற்று பதிகத்தை நம்ம வந்து பார்க்காம கடந்து போகவே முடியாது. இந்த திருநீரை பற்றின அந்த ஒரு முக்கியத்துவத்தை வந்து இந்த பதிகத்தை தவிர வேறு எதாலையும் அவ்வளோ சிறப்பாக வந்து நம்மளுக்கு உணர்த்த முடியாது. அந்த திருநீற்று பதிகம் பின்வருமாறு: மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. இந்த பதிகத்தில் தான் திருநீரை பற்றின பல முக்கியத்துவங்கள் இதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கோம். சரி, இப்போது இந்த திருநீர்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த உலகத்திலே உயிராக தோன்றி வாழக்கூடிய, இல்லை பிறந்து வளர்ந்து முதிர்ச்சி அடைந்து இங்கிருந்து மறையக்கூடிய எந்த ஒரு உயிரினத்தை எடுத்துக்கொண்டாலும் அதற்குள்ளே சூக்குமமாக இருக்கக்கூடியது சாம்பல். இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளை எரித்தாலும் அதன் விளைவாக நம்மளுக்கு கிடைக்கிறது சாம்பல் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இந்த சாம்பல் எனப்படுவது இந்த உடலுக்குள்ளே சூக்குமமாக இருக்குது. எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் சூக்குமமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து சாம்பல். இறைவன் எங்கிருக்கிறார் அப்படின்னு கேட்டால் நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம்? இறைவன் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். இந்த இறை சக்தி இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயத்துக்குள்ளேயும் ஊடுருவி இருக்கும்.
இந்த உலகத்துக்கு வெளியிலையும் இருக்கும். உள்ளிலும் வெளியிலும் இறை சக்தி இறைத்தன்மை என்பது எப்பயுமே இருக்கும். அதை தான் நம்ம பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லுவோம். சிவபெருமானையும் நம்ம வந்து அப்படி தான் உருவகப்படுத்துவோம். இப்படி உயிரோட்டம் நிறைந்த உடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சூக்குமமாக இருக்கக்கூடியவன் இறைவன். சிவபெருமான் எங்கே இருக்கிறாரு? நம்மளுக்குள்ளே தான் இருக்கிறாரு. நம்மளுக்குள்ளே இருந்து தான் ஒரு நாள் வெளிப்படுவார். அதே போல் திருநீரும் வந்து நம்மளுக்குள்ளேயே தான் சூக்குமமாக இருக்குது. அப்படி இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒற்றுமை இதுதான். அப்போ சிவபெருமானும் உயிராக பிறந்த உடல்களுக்கு உள்ளே சூக்குமமாக மறைந்திருக்கக்கூடிய மறைபொருள். அதே மாதிரி இந்த திருநீரும் பார்த்திங்கன்னா எல்லா உயிர்களை தாங்கி இருக்கக்கூடிய உடல்களுக்கு உள்ளவும் இந்த திருநீறு அப்படின்றது சூக்குமம் மறைந்திருக்கு. அப்போ இதுதான் இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை. இந்த இறைவன் எனப்படும் சிவபெருமான், நம்மெல்லாம் வந்து இங்கே இறைவன் நான் பேசுகிறனாலே அது சிவபெருமானை மட்டும்தான் குறிக்கும். என்னுடைய சேனல்லையும் சரி, நான் எங்கே இறைவன் அப்படின்னு குறிப்பிட்டு நான் பேசினாலும் அது எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானை மட்டுமே குறிக்கும். வேறு எந்த இறைவனை பற்றியும் நான் பேசுவது அல்ல. அப்பேற்பட்ட சிவபெருமான் மறைபொருளாகத்தான் இருக்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த திருசாம்பல் எனப்படக்கூடிய அந்த திருநீரும் மறைபொருளாகத்தான் இருக்கும். இந்த பூமியிலே உயிர்களாக பிறந்த அனைத்து பிறவிகளும் இதனுடைய முற்று எங்கே இருக்குது, இதனுடைய முடிவு எங்கே இருக்குன்னா மீண்டும் பிறவா நிலையை அடையிறதுல தான் நம்மளுடைய நோக்கமே இருக்குது. இதுதான் பிறவி நோக்கம். மீண்டும் பிறவா வரம் அளித்து கருவறை வாசம் இல்லாத ஒரு நிலையை ஒரு ஆன்மாவிற்கு கொடுக்கக்கூடிய ஒரே இறைவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவபெருமான் மட்டும்தான். அதனால தான் இந்த சிவபெருமானை எல்லாரும் இந்த மாதிரி டிஸ்ட்ராயர், இந்த அழிக்கும் கடவுள் அப்படின்ட்டுலாம் இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதில் பாதி பேருக்கு அதனுடைய அர்த்தம் தெரியல. அப்போ இந்த திருநீருக்கும் சிவபெருமானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பந்தம் எப்படி நம்ம வந்து உருவாக்கிக்கிறோம், ஆன்மீக ரீதியாக எப்படி உருவாக்கிக்கிறோம் அப்படின்னா, தினந்தோறும் இந்த திருநீற்றை எடுத்து சிவநாமம் சொல்லி அந்த திருநீற்றை நம்ம வந்து இட்டுக்கிட்டு வரும் பொழுது நம்ம இறை வழிபாட்டில் உயர்நிலையை அடைய முடியும். அப்போ தினந்தோறும் இந்த திருநீற்றை சிவபெருமானின் திருநாமத்தை சொல்லி நம்ம வந்து வைக்கும் பொழுது நம்ம அல்லும் பகலும் இறைவனையே நினைத்து கொண்டிருக்கிறோம். நம்ம வந்து ஆறாம் அறிவு கொண்டு இந்த பூமியில் எவ்வளவோ விஷயங்களை அறியாமையிலையும் ஆசைக்கு அகப்பட்டும் பண்ணியிருப்போம். இந்த விஷயமெல்லாம் உண்மை இல்லை, இது எல்லாமே வெறும் மாயை அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உணர்ந்துட்டேன். இறைவா இனி நீயே எனக்கு முதன்மை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த திருநீற்றை நம்ம வந்து நெற்றியில் வைக்கும் பொழுது இதுதான் நம்ம நம்ம வந்து ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து ஆணவம் அகங்காரம், திமிரு, செருக்கு, இந்த மாதிரியான பல போராமை, வஞ்சம், இப்படி நிறைய தீய எண்ணங்கள் உடைய ஒரு மனித மிருகமாக இருந்த என்ன சிவபெருமானே நீ என்னுள்ளே இருந்து வெளிப்பட்டு என்னை ஆட்கொண்டு இன்னைக்கு என்னை உன்னுடைய பக்தனாக்குனதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி, இந்த உடலை விட்டு உயிர் நீங்கி விட்டால் இந்த உடல் ஒன்றுமே கிடையாது, கடைசியில் இந்த உடலின் நிலைமை இந்த சாம்பல் தான் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்து தினம்தோறும் நம்மளை வந்து நாமளே தாழ்த்தி கொண்டு இறைவன் திருப்பாதங்களுக்கு சரணடைய வைக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணத்தை நம்மளுக்குள்ளே வர வைக்கிறது தான் இந்த திருநீர். ஒவ்வொரு முறையும் நம்ம திருநீரை தரிக்கும் பொழுது இந்த நினப்பு வந்து நம்ம மனசுக்குள்ளே எப்பயுமே இருக்கணும். அந்த அகங்காரம், அந்த ஆணவம், அந்த செருக்கு இது எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாருமே நம்மளுக்குள்ள சூக்குமமாக இந்த திருநீர் இருக்குது அப்படின்றத உணரும் பொழுது தான் நம்மளுக்கு அந்த ஒரு சாந்த நிலை, ஒரு அடிபணியக்கூடிய நிலை, இது அடியார்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நிலை, அந்த நிலை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த திருநீரை யார் யாரெல்லாம் பூசலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் பூசக்கூடாதா, நாங்கள் பூசக்கூடாதான்ட்டு. சிவ வழிபாட்டில் இருக்கக்கூடிய, சைவத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் இதை பூசலாம். இல்லை நான் வந்து சைவர் கிடையாது, நான் வந்து வேற ஒரு இதிலிருந்து வரேன், தாராளமாக பூசலாம். உங்களுக்கு இறைவன் மேலே அன்பு இருக்குது, இறைவன் மேலே பக்தி இருக்குது, இறைவன் மேலே பயம் பக்தி இருக்குது அப்படின்ற அந்த நிலை இருந்தால் கண்டிப்பாக யார் வேணாலும் இந்த திருநீற்றை பூசலாம். இப்போ இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த திருநீர் பூசுனா இது ஆயிடுமா அது ஆயிடுமா அப்படின்ற ஒரு சில பயங்கள் ஒரு சிலருக்கு இருக்குது. ஒரு சிலர் அதை வந்து தானாகவே உதயமாக்கி விடுறாங்க. இதில் ரெண்டு மூணு நிலையில் ஒரு சிலர் பண்ணுறாங்க. பொதுவாக இந்த மாதிரியான பயத்தை கிளப்பவர்கள் என் இறைவனே பெரியவன் அப்படின்னு பேசக்கூடியவங்க தான். மற்ற தெய்வத்தெல்லாம் நீங்கள் வழிபடக்கூடாது, சிவபெருமானை குறிப்பாக நீங்கள் வழிபடக்கூடாது, விபூதி தரிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் உங்களை பொதுவாக அந்த மாதிரி பேசுவாங்க. இல்லை நீ இந்த சாமியை கும்பிடு, நீ வந்து அந்த சாமியை கும்பிடுன்னு நம்மளை இந்த பெரிய தெய்வத்தை விட்டு விலக செய்து பல சிறு தெய்வங்களை வழிபட செய்யக்கூடியவர்கள். நீங்கள் போய் இந்த சாமியை கும்பிடுங்க, இந்த அம்மனை கும்பிடுங்க, அவங்கள போய் கும்பிடுங்கன்னு புதுது புதுதாக ஒரு தெய்வத்தை இவங்களே உருவாக்கி அந்த தெய்வத்தை வழிபட செய்ய வைக்கிறவங்க தான் இந்த மாதிரியான வேலைகளில் பெரும்பாலும் ஈடுபடுவாங்க. நீ விபூதி வச்சா உனக்கு இதாகிடும், நீ ருத்ராட்சம் தரிச்சா இதாகிடும்லாம். உண்மையிலே நீங்கள் நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் வந்து பெரும்பாலும் என்ன அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம எல்லாருடைய மனசை கேட்டாலே தெரியும், நம்ம எல்லாரும் பெரும்பாலும் இந்த வாழ்க்கையில் துன்பத்தை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த துன்பத்திலிருந்து விலக்கு கிடைத்து ஒரு இன்பம் கிடைக்கிறதுக்கு தான் நம்ம இறைவனை நாடி போகிறோம். ஒரு பக்தி மார்க்கத்தில் போய் அதன் வழியாக ஒரு மன நிம்மதி, ஒரு மன நிறைவு கொண்ட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போது இந்த ஆசை எனும் அரக்கனை முழுமையாக அழிக்க முயற்சி செய்து தான், அந்த ஆசையை விலக செய்து தான் நம்ம வந்து இறைவனை முழுமையாக அடைய முடியும் அப்படின்றதும் ஒரு கருத்து. அப்போ இந்த இறைவனை, உன்னதமான இறைவனை நம்ம அடைய விடாமல் பண்ணுறதுக்காக பிறர் சொல்லும் கருத்து தான் நீங்கள் திருநீர் வச்சிங்கன்னா இப்படி ஆகிடுவீங்க அப்படி ஆகிடுவீங்கன்னு சொல்கிறது. இது ஒன்று.
இன்னொன்று, ஒரு சிலர் நிறைய தப்பு பண்ணுவாங்க, நிறைய பிற உயிர்களுக்கு துன்பம் இழைப்பாங்க, பாவ காரியங்கள் நிறைய செய்வாங்க. இந்த மாதிரியாக செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த இறைவனுடைய விபூதியை வைத்துக்கொள்வது அது வந்து மேலும் அவர்கள் வாழ்க்கையில் துன்பங்களை விளைவிக்கக்கூடும். இப்போ ஒரு பாவ செயல் செய்யும் பொழுது விபூதி இட்டுக்கிட்டு செய்யறது, இந்த மாதிரி ஒரு தப்பான இன்னொருத்தருக்கு வந்து நான் ஒரு வஞ்சனை வஞ்சனை கொண்ட சிந்தனை வைத்திருக்கிறேன், இன்னொருத்தரை வந்து வாழ்க்கையில் வந்து அவங்க மேலே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இன்னொருத்தரை நோக்கி நான் வந்து ஒரு கெட்ட சிந்தனை நினைக்கிறேன் அப்படின்னா விபூதி வச்சிருக்கிறவங்க அதை பண்ணக்கூடாது. நீங்கள் அது பண்ணுறது பல மடங்காக அது பாவ கணக்கில் போய் சேர்ந்துடும். அதனால் அதை பண்ணக்கூடாது. இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் விபூதி தரிக்கிறீங்க அப்படின்னா உள்ளிலும் புறத்திலும் இறைவனை நினைத்து ஒரு சுத்தமான மனநிலையில் யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காமல் ஒரு தூய ஒரு சிந்தனையோடு இருக்கக்கூடிய நபராக இருக்கணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம முயற்சியாவது செய்யணும். மற்றபடி இறைவனால் நிர்ணயம் செய்யப்பட்டு நான் இறை வழிபாட்டுக்குள்ளே வரேன், சிவபெருமான் அவரை வழிபட அவர் அனுமதி கொடுத்தாதான் அது பண்ண முடியும். அப்போ அவர் வந்து உங்களை உங்கள் மனதுக்குள்ளே உதயமாகி உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒரு நாள் வெளிப்பட்டு அவர் வந்து நிர்ணயம் கொடுத்துருவார் உங்களுக்கு, என்னை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் உங்களுக்கு ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு ஒரு நாள் அந்த தாட் வந்துடும். நீங்கள் பாட்டுன்னு இயல்பாக இருப்பீங்க, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஓவர் நைட்டில் ஒரு நாள் நீங்கள் வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ளே ஒரு ஈடுபாடு வந்துடும், ஒரு சிந்தனை வந்துடும், அப்படியே ஒரு வழிபாட்டுக்குள்ளே போவீங்க, அப்படியே சாமியை பற்றி படிப்படியாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க, அப்படியே அதில் வந்து முதிர்ச்சி அடைந்து வருவீங்க. நம்மள யாருமே பிறந்ததுலேருந்தே பிறந்ததுலேருந்தே நம்ம வந்து சிவ வழிபாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இல்லை இந்த தெய்வத்தை வழிபடுறோம் அப்படின்ட்டு யாருமே இருக்க முடியாது. அப்படி ஒரு வேளை இருந்தால் கூட நம்ம ஏன் இதை பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணியிருப்போம். பட் ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் உள்ளிலிருந்து நம்ம வந்து இறைவனை முழுமையாக உணரக்கூடிய அந்த நிலை வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அதனால் நீங்கள் விபூதி தரிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான நல்ல தூய சிந்தனைகளை வைத்துக்கொள்ள பழகுங்கள். நான் இத்தனை நாள் அப்படி இல்லை, ஆனால் திடீர்னு எப்படி என்னால் மாற முடியும் அப்படின்னா அந்த எண்ணம் ஒன்று போதும் உங்களுக்கு அந்த முழுமையான மாற்றத்தை உருவாக்க. சிவபெருமானே, நான் வந்து இந்த மாதிரியான தவறுகளெல்லாம் நிறைய செய்துட்டேன், இந்த நிலையிலிருந்து என்னை நான் மாற்றிக்க விரும்புகிறேன், என்னை ஆட்கொண்டு என்னை முற்றிலுமாக மாற்றி என்னை நல்வழிப்படுத்து அப்படின்ற அந்த வேண்டுதலை முழுமையாக மனதின் அடியிலிருந்து வச்சு நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை பின்பற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவன் உங்களை இரு கரங்களை கொடுத்து அவர் வந்து உயர்த்தி விடுவார். இது வந்து நூறுக்கு நூறு சதவீதம் உண்மை. அப்போ இந்த மாதிரியான ஆன்மீக சிந்தனைகளை அல்லும் பகலும் உங்களை நீங்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்கள் அந்த ஆன்மீக சிந்தனை உங்களுக்கே பிரதிபலன் ஆகணும் அப்படின்னா அந்த ஆன்மீகம் சார்ந்த சில பொருட்களை நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி தான் இந்த திருநீர், இந்த ருத்ராட்சம், இந்த பிற சாமி சிலைகள், இது எல்லாமே நம்ம வீட்டில் வச்சு வணங்கக்கூடிய சிலைகள், வீட்டில் வைக்கக்கூடிய சாமி படங்கள், இது எல்லாமே நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் நம்ம வந்து தப்பான விஷயத்தை நோக்கி, அந்த தப்பான சிந்தனைகளை நோக்கி நம்ம இழுக்கப்படுறோமோ அப்போல்லாம் இந்த விஷயங்களை பார்த்து நம்ம மீண்டும் இந்த இறை சிந்தனைக்குள்ளே வரணும், நம்ம வந்து டைவர்ஷனில் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் பயன்படுத்தணும். இந்த திருநீருக்கு இருக்கக்கூடிய சக்திகள் என்ன? இந்த திருநீரை சாதாரணமாக நீங்கள் வந்து ஏதோ இது ஒரு சாம்பல் அப்படின்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது, எந்த விதமான மகிமையும் இருக்காது. ஒருவேளை இந்த திருநீர் இது எதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத நீங்கள் நூறு சதவீதம் நம்பி இந்த திருநீரை எதுக்கு வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த திருநீரை உடம்பு சரியாதவங்களுக்கு வச்சு விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு சரியாகும். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியும் இந்த திருநீரை சிவநாமம் சொல்லி இந்த திருநீரை இட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியத்தில் அநேக நேரத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்றத நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் செய்கிற காரியம் நல்ல காரியமாக இருக்கணும். தீமை காரியங்களுக்கு ஒரு பொழுதும் இந்த திருநீர் ஒத்து போகாது, உதவியாக இருக்காது. நல்ல காரியங்கள், பிறருக்கு உதவியாக இருக்கக்கூடிய காரியங்கள் நீங்கள் செய்யும் பொழுது நூறு சதவீதம் இந்த திருநீர் உங்களுக்கு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். துஷ்ட சக்திகளுக்கு எதிராக நம்ம வந்து ஒரு போராடும் பொழுதும் இந்த திருநீர் நிறைய முன்னேற்றங்களை நம்மளுக்கு கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு மாமருந்து இந்த திருநீர். தினமும் சிவநாமம் சொல்லி திருநீரை இட்டுக்கொண்டு கொஞ்சம் திருநீரை உட்கொண்டுட்டு நம்ம வந்து நம்மளுடைய நாளை தொடங்கும் பொழுது அந்த நாள் நம்மளுக்கு வந்து முழுமையாக ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். அதே மாதிரி இந்த புரிதல் எல்லாருக்கும் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம இந்த ஆன்மீக ரீதியான பொருட்களை எல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு பணம் வந்துருமா, நம்மளுக்கு சொத்து வந்துருமா, சுகம் வந்துருமா, இடம் வந்துருமா, லாட்ரியில் நான் வின் பண்ணிடுவேனா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் இங்கே வந்து பதிலளிக்க முடியாது. ஏனென்றால் இந்த திருநீறு என்பது ஒரு மனிதனுக்கு பொருள் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் கொடுப்பதை விட அருள் சார்ந்த விஷயங்களில் தான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் எனக்கு வந்து கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வசதி வாங்கணும்னு இந்த மாதிரி பொருள் சார்ந்த ஆசை மட்டும்தான் அதிகமாக இருக்குன்னா இன்னும் நீங்கள் முழுமையாக ஆன்மீக பாதைக்குள்ளே வரல அப்படின்றத அர்த்தம். இறைவனின் அருள் எனக்கு முழுமையாக வேண்டும், இந்த பிறவியை விட்டு நான் நீங்கும் பொழுது மீண்டும் பிறவா வரம் பெற்று நான் இங்கே இந்த பிறவியை விட்டு நீங்கணும், இறைவனோட அருள் எனக்கு எப்பயுமே இருக்கணும், நான் அல்லும் பகலும் இறைவனின் திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு இந்த மாதிரியான ஆன்மா சார்ந்த எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களை இன்னும் பல மடங்கு உயர்த்தி இறை வழிபாட்டில் இரண்டாம் நிலை மூன்றாம் நிலைகளுக்கு உயர்த்தி செல்லக்கூடிய மாபெரும் சக்தி இந்த திருநீர். அதனால் இந்த திருநீரை பற்றி துளி கூட சந்தேகம் வேண்டாம். பிறர் நம்மளுக்கு வந்து இந்த திருநீரை இட்டால் இதாகிடும் அதாயிடும்னு சொல்கிறாங்கன்னா அமைதியாக அவங்கள பார்த்து சிரிச்சிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போயிடுங்க. ஆனால் உங்களுக்குள்ளே இருந்து இறைவன் உங்களுக்கு உணர்த்தின விஷயம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால் ஒரு பொழுதும் பிறர் சொல்லக்கூடிய தப்பான தகவல்களால் நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு சரி ஓகே நம்ம இதை பண்ணக்கூடாதா, நம்ம வந்து திருநீர் வைக்கக்கூடாதா, திருநீர் வச்சா பிரச்சனை வருமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. திருநீர் இட்டால் எந்த துன்பமும் வராது, அதற்கு நான் சாட்சி. திருநீர் இட்டால் மன நிறைவு கிடைக்கும், மனசில் நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு டீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த பொட்டென்ஷியல், அந்த சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மனதிடம், மன உறுதியெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். நீங்கள் தினம் தினம் திருநீர் இட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஞானம் பிறக்கும். நிறைய வந்து விஷயங்கள் உங்களுக்கு உணர செய்வார் இறைவன். இறைவன் தன்னையே உங்களுக்கு உணர்த்த செய்வார். புரியுதுங்களா? அவரே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அகக்கண்ணில் இறைவன் உணர உணர செய்வார். அப்போ வந்து நீங்கள் அவரை ரொம்ப எளிதாக உணர முடியும். இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதனால் பொருள் சார்ந்த தேடல் தான் எனக்கு நிறைய இருக்குது, அருள் சார்ந்த தேடல் நிறைய இல்லைன்னா இந்த விபூதி அந்த அளவுக்கு வேலை செய்வதில்லை. எனக்கு அருள் சார்ந்த தேடல் தான் அதிகமாக இருக்குது, பொருள் சார்ந்த தேவைகள் தேடல்கள் கம்மியாக தான் இருக்குது. எனக்கு இது இருந்தாலே போதும், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்ற நிலைப்பாட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருநீரை போல் ஒரு சிறந்த மாமருந்து வேறு எதுவும் கிடையாது. அதனால் அருளை தேடுங்கள், பொருள் தானாக வந்து சேரும். பொருளை மட்டும் தேடுபவர்களுக்கு அருள் கிடைப்பதில்லை. ஏன்னா நம்ம எல்லாரும் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை ஒரு மாய வாழ்க்கை. எதுக்காக வந்தோன்னே தெரியாமல் பல பேர் வந்து வாழ்ந்து முடிச்சுட்டு போயிடுறாங்க. மீண்டும் பிறவி, மீண்டும் பிறவி. மனிதனாக பிறப்பதே பெரிய விஷயம். அதில் பிறந்து நம்ம ஏன் பிறந்திருக்கோன்றதை ரியலைஸ் பண்ணுறது இன்னும் பெரிய விஷயம். அப்படி அந்த ஒரு நிலையை வந்து நம்மளுக்கு யார் கொடுக்குறான்னா இறைவன் கொடுக்குறார். எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஆனால் அத்தனை பேரில் இறைவனின் திருநாமத்தை சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலையை யார் கொடுத்துருக்குறா? நம்மை போல் அடியார்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போது அவருடைய அந்த திருநீரை இடக்கூடிய அந்த ஒரு நிலையை யார் கொடுத்துருக்குறா? அதுவும் நம்மளுக்கு தான் கொடுத்துருக்கு. அப்போ எந்த சந்தேகமும் இன்றி இறைவன் பால் அன்பு கொண்டு இறைவன் திருநாமத்தை சொல்லி அந்த திருநீரை அணியும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆன்மாவிற்கு கண்டிப்பாக உயர்கதி. இந்த உடலெல்லாம் மாயை, உடலெல்லாம் பஸ்பம். இந்த பஸ்பத்தை தான் நம்ம வந்து முதன்மைப்படுத்துகிறோம். அப்போ எதை முதன்மைப்படுத்துகிறோம்? ஆன்மாவை முதன்மைப்படுத்துகிறோம். அழிவு இல்லாதது எது? ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு அழிவை கொடுப்பவர் யார்? சிவபெருமான். அதனால தான் அவரை அழிக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பெரும்பாலும் சிவ வழிபாட்டுக்குள்ளே போயிட்டாலே துறவரம் போயிடுறாங்க அப்படின்ற கருத்தும் நிலவுது. யாரும் அப்படி கிடையாது. முன்னாடி ஒரு காலத்தில் அந்த நிலை அடுத்த நிலைக்கு போகும் பொழுது, உயர்கதிக்கு போகும் பொழுது அவங்க அதை செய்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து உண்மையான புரிதல் என்னன்னா, இறைவன் இரண்டையும் சரிசமமாக பார்க்க சொல்கிறார். இல்லறத்தையும் ஆன்மீகத்தையும் இரண்டையும் சரிவர நீங்கள் வந்து டீல் பண்ணணும், ரெண்டுத்தையும் வந்து ஈக்குவலாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை தான் இன்றைக்கி நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் சிவ வழிபாட்டுக்குள்ளே போயிட்டீங்கனாலே உங்களுக்கு குடும்பம் இல்லை, அப்புறம் வந்து உங்கள் குடும்பமே வந்து இல்லாமல் போயிடும், வம்ச விருத்தி ஆகாது, இப்படிலாம் நிறைய பேசுகிறாங்க. அதை மாதிரிலாம் பேசாதீங்க. ஒருவேளை யாராவது பேச நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு எந்த விதமான பதிலும் கொடுக்காம நீங்கள் அந்த கேள்விகளுக்கு உட்படாமல் ஒரு அமைதியாக ஒரு மௌனமாக ஒரு சிரிச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. உங்கள் வேலை என்ன? இறைவனை வழிபடுவது, அவ்வளோதான். நம்ம அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இதையெல்லாம் இந்த கருத்துக்களை எல்லாம் நம்ம வந்து புறந்தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும். அவங்க அவங்களுக்கு எப்போ இறைவன் வந்து இந்த விஷயத்தை உணர்த்துறாரோ அவங்க அதை உணர்ந்து சிவபெருமானை நோக்கி வருவாங்க. கடந்த ஒரு பத்து ஆண்டு காலமாக இந்த திருநீர் இல்லாமல் நான் இருந்ததே கிடையாது. இதுக்கு நானே சாட்சி. எந்த விதத்துலேயும் இறைவன் எனக்கு எந்த ஒரு குறையையும் வைத்ததில்லை. அவர் இல்லைன்னா இன்றைக்கி நான் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் என்னுள்ளே இருந்து வெளிப்பட்ட சிவபெருமான் இன்றைக்கி என்னை இப்படிலாம் பேச செய்கிறார், இந்த மாதிரியான கருத்துக்களுக்கு பதிலளிக்க செய்கிறார். என்னுடைய அனுபவம் என்னென்னா, கெட்ட விஷயங்களை விபூதி கடத்தாது, கெட்ட சிந்தனைகளை திருநீர் கடத்தாது. இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் திருநீர் இடுறாங்கன்னா அதை கடத்தாது, அது வேலை செய்யாமல் போயிடும். ஆனால் நல்ல சிந்தனையோடு வாழ்த்தி வணங்கி நீங்கள் இவங்க நல்லா இருக்கணும், இவங்க வந்து இவங்களுக்கு இந்த நோய் நொடி சரியாகணும், இவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து இவங்க விடுபடணும்னு சொல்லி மனமாற வேண்டி அந்த திருநீரை கொடுக்கும் பொழுது அந்த பாசிட்டிவான விஷயத்தை, அந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து இந்த இந்த திருநீர் வந்து கடத்தி கொண்டு போய் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால் நல்ல நபர்களிடத்துல நீங்கள் வந்து விபூதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ். இல்லை அவங்க வந்து தப்பான நபர், அவங்க வந்து நம்மளுக்கு திருநீர் வைக்கிறாங்க, அதனால் நம்மளுக்கு கெட்டது நடக்குமானா கெட்டதெல்லாம் நடக்காது, எந்த விதமான கெட்டதும் நடக்காது. இதில் அந்த மாதிரி எந்த விதமான தீய சக்திகளும் திருநீற்றுக்கு கிடையாது. அதனால தான் இது இறைவனுக்காகவே நம்ம சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறோம். இறை வழிபாட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இந்த திருநீற்றை கருதுகிறோம். இப்படி இந்த திருநீருடைய சிறப்புகளை பற்றி சொல்லி இந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணுறேன். இந்த காணொலி மூலயமா உங்களுக்கு இந்த திருநீரை பற்றிய பல புரிதல் உங்களுக்கு வந்து தெளிவாயிருக்கும், பல கேள்விகளுக்கு விடைகள் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு மேலும் ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா என்னுடைய இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. உங்களுடைய நியாயமான கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இறை வழிபாடை சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்தும் பல தகவல்களை உங்களுக்கூட கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல். அதே மாதிரி ஜோதிடம் ஜோதிடம் எப்படி நடைமுறையில் நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றியும் நிறைய காணொளிகள் நம்ம வீடியோ நம்ம சேனலில் வர இருக்குது. எனக்கு அதுக்கான நேரங்கள் இல்லை. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கிறோம், போடுறோம். இது மட்டும் இல்லாமல் இரநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவாலயங்களுக்கு பயணம் போய்கிட்டு இருக்கிறதுனாலையும் இறைவனின் திருவருளால் நிறைய ஆன்மீக அன்பர்களுக்கும் நிறைய நபர்களுக்கு உதவக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு நிறைய தகவல்களை நான் என்னுடைய சேனல் மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.